இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது மால்டா சைட் சீயிங் பஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. Best ways to witness island Malta. ஆமாம், ஐலண்ட்ஸ் மெயின் அட்ராக்ஷன்ஸ். ரொம்ப லைவ்லியாக இருக்குங்க அந்த இடம். இதுதான் ரபாட், மால்டாவுடைய ஓல்ட் டவுன். அதுக்கிட்ட இருக்கேன். ரொம்ப எந்த ஒரு சிட்டிலையுமே பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு ஓல்டு சிட்டிலையும், ஐ மீன் எந்த ஒரு ஏன்ஷியன்ட் சிட்டிலையும் ஓல்ட் டவுன் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுதுங்க. ஏன்னா அங்கேருந்து தான் அந்த சிட்டி வந்து ஃபார்ம் ஆகிருக்கும், டெவலப் ஆகிருக்கும். அதுதான். ரிலாக்ஸாக மக்கள் பார்க்கில் ரிலாக்ஸ் பண்ணிருக்காங்க பாருங்கள். பக்கத்தில் நிறைய கஃபேலாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இவர் தான் மால்டாவுடைய பிரசிடெண்ட்டாக இருந்தவர். ஆக்சுவலாக சென்சாவ் டபோன் 1913லேருந்து 2012 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. அவரை மதிக்கும் விதமாக இந்த ஒரு சிலையை வச்சுருக்காங்க. கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்கள், கவியரசு கண்ணதாசன் அவர்கள் இந்த பாட்டில் சொல்லியிருப்பாருங்க, மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். இந்த பாட்டில் சொல்லியிருப்பார், பிறருக்காக வாழும் நெஞ்சம் சிலைகள் ஆகலாம்னு சொல்லிட்டு சிலையாக இருக்காருங்க. அது எல்லாராலையும் முடியாது, எல்லாருக்கும் அமையறதும் கிடையாது. அவர் இறப்புக்கு அப்புறம் அவர் வாழ்றாரு. இது வந்து நம்ம ஊர் தலைவர்களுக்கு பொருந்தும். நம்ம ஊர்லேயும் நிறைய தலைவர்கள் மாதிரி வாழ்ந்து இன்னும் மக்கள் மனசில் வாழ்ந்துன்னு இருக்காங்க. அவ்வளோ ஈஸியாக சிலை வைக்க மாட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப ரேர். அது எஸ்பெஷலி இந்த மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரீஸில். பாருங்க மால்டாவோட பீச். அதாவது இங்கே இந்த பீச்சில் தான் வந்து நான் கொஞ்சம் அலையை பார்க்குறேங்க. நேற்றுலாம் வந்து அலை பெருசாக ஒன்றும் இல்லை, ப்ராப்ளம் வேறு இடத்துல இருந்தேன். பட் இதான் வந்து நேச்சுரல் பீச்சுங்க. அலை வருது பாருங்க. ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சென்னை மாதிரி நம்ம வங்காளோட மாதிரி ரொம்ப அலை ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஆனாலும் நல்லா இருக்கு. இந்த இடத்தோட பேர் ரபாட்டுங்க. மத்திய தரைக்கடல், மெடிடரேனியன் சி. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கே வந்து இந்த வெயில் வந்து ரொம்ப, இன்னைக்கு வெயில் ரொம்ப மோசமாலாம் இல்லைங்க, கொஞ்சம் நல்லா இதமாக தான் இருக்குது. அதனால் மக்கள் அழகாக வந்து பீச் காற்று சுவாசிக்கணும், பீச்சில் நல்லா தென்றல் காற்றை என்ஜாய் பண்ணிட்டு வேலை செய்கிறாங்க பாருங்க. வேலை செய்கிறாங்க, மொபைல் எதனா பார்த்துன்னு இருப்பாங்க. இல்லை நிறைய பேர் புக்கு படிக்கிறாங்க பாருங்க, புக்கு படிச்சுன்னு இருக்காங்க. புத்தகம் படிக்கிற பழக்கம் யூரோப்பில் வந்து இப்போ கொஞ்சம் வருது. பட் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புக் ஷாப்ஸ் நல்லா தான் போயின்னு இருக்குங்க. நிறைய பேர் புக்ஸ் வாங்குறாங்க. நல்லா இருக்கு.
இங்கே வந்து தண்ணி வந்து சேருது, என்ன தண்ணின்னு தெரியல. அதாவது நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, யூஸ்வலாக நான் பார்த்துருக்கேன். எப்படி பார்த்துருக்கேன்னா, இது இருக்குல்ல காவிரி டெல்டா, இல்லை அந்த காவிரி கங்கை இந்த மாதிரி ஆறுகள் வந்து ஒரு கட்டத்தில் கடலில் போய் சேரும், சரிங்களா? பிரம்மபுத்திரா, காவிரி, யமுனா, தென்பெண்ணை, அப்புறம் என்ன கிருஷ்ணா ஆறு, இந்த ஆறுகள்லாம் வந்து வங்காள சேருது. நர்மதா தபதி ஆறுகள் வந்து அரபிக்கடலில் சேருது, இந்தியாவில் சொல்கிறேன்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு கட்டத்தில் ஆறுகள் கண்டிப்பாக கடலில் போய் சேர்ந்தாகணும், அதான் நேதி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து டேல்டா வந்து சிட்டிலேருந்து டேல்டா வந்து சேருது. அது எப்படின்னு தெரியல. அது வந்து கண்டிப்பாக வேஸ்ட் வாட்டர் இருக்க வாய்ப்பு இல்லைங்க. வேஸ்ட் வாட்டர் வந்து இந்த மாதிரிலாம் கடலில் சேர விட மாட்டாங்க. தெரியல, ஏதோ ஸ்ட்ரீம் வந்துட்டு ஸ்ட்ரீம் வந்து டெல்டாக சேர்ற மாதிரி இருக்கலாம். பாருங்க, ஏதோ சைட் சீயிங் பிளேஸ், சைட் சீயிங் bus போகுது. Sorry, every 5 minutes sightseeing bus பார்க்கலாம். அது அழகாக இருக்கும் ஆக்சுவலாக. அதில் உட்காந்து ட்ராவல் பண்ண, நானும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பாரிஸில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அழகாக நம்மளுக்கு ரொம்ப பெருசாக கஷ்டப்படணும் அவசியம் இல்லை. எல்லா சைட் சீயிங் பிளேஸ் காலைல ஒரு 3 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா 6 மணி வரைக்கும் ஒரு 8 ஹவர்ஸ், ஒரு 4 ஹவர்ஸ் அந்த மாதிரி பேக்கேஜ் இருக்கும். அதை நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபுல்லாக அந்த ஊரோட மெயின் அட்ராக்ஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் கவர் பண்ணிடலாங்க. ஒரு 6-7 பிளேஸ்னு வச்சுக்கோங்களேன், கவர் பண்ணிடலாம். எடுத்து ஃபோன் அந்த அந்த சைட் சீயிங் பிளேஸ் பண்ணி நிறுத்துவாங்க. ஒரு 5-10 மினிட்ஸ் நினைக்கிறேன். நின்று ஒரு இல்லை sometimes they will give half an hour also. So அந்த மாதிரி இடத்துல நின்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப பஸ்ஸில் ஏறிடலாம். அப்படி பார்க்கும்போது ஒரே நாளில் நீங்கள் மெயின் சைட் சீயிங் பிளேஸை கவர் பண்ணிட்டு அடுத்த நாளில் நீங்கள் ஓனாக நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி பார்க்கலாம். அது ஏன்னா ஒர்த்து. ஏன்னா நம்மளால் எல்லா பிளேஸும் கவர் பண்ண முடியாது. ஒவ்வொரு இப்போ குறிப்பாக மால்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மால்டா ப்ராப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு மினிமம் ஒரு வாரம் வேணுங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது மெயின் பிளேஸ் வந்து மிஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நம்மளால் இது பண்ண முடியாது. குறிப்பாக இந்த மால்டாவில் பவுல் அப்போஸ்தலன் என்ன பண்ணாருன்னா, பைபிளில் அப்போஸ்தலன் நடவடிக்கைகள் ஒரு புக் இருக்குது, அது லூக்கா எழுதினாரு. 28ஆம் அதிகாரத்தில் வந்து அவர் கப்பல் உடஞ்சிரும் மால்டா பக்கத்தில். உடஞ்சி நைட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை கையில் பிடிச்சிட்டு வந்து கரை ஒதுவாங்க. அந்த இடத்துல பேர் வந்து மெலிதா, தமிழில் வந்து மெலிதான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மெலிதாவுடைய இங்கிலீஷ் வேர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மால்டா தான். ஸோ அந்த மெலிதா தீவில் நான் கரை ஒதுங்கணும். அப்போ வந்து பவுல் நிறைய விறகுகளை எடுத்து குழு காய்ஞ்சிருந்தாங்க. குழு காய்ஞ்சிருக்கும் போது குழு காய்ஞ்சதுல விறகுகளை அள்ளி போடுவார். போடும்போது அதில் ஒரு கட்டுவிரியன் பாம்பு வந்து அவர் கையை கவிக்கும். எல்லாம் உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, பாரு இவன் வந்து கப்பல் தப்பிச்சு வந்தான், அவன் பண்ண பாவம் அவனை சும்மா விடல, திரும்ப வந்து அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, கண்டிப்பாக வந்து ரொம்ப விஷமான பாம்பு, இதை கடிச்சு யாரும் உயிரோடு இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணுவார், அந்த பாம்பை நெருப்பில் கையிலேருந்து எடுத்து கையிலேருந்து உதறி நெருப்பில் போட்டுருவாரு.
ஆனால் எதுவுமே ஆகாது அவருக்கு. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ரொம்ப நேரம் பார்ப்பாங்க, எதுவுமே ஆகாது, நார்மலாக இருப்பார். உடனே அவர் வந்து கடவுள் கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருமே. கடவுள் தேவனுடைய மனுஷனாக இருப்பானோ இல்லை வந்து கடவுள் சொல்லிட்டு அவங்க வந்து கடவுளுடைய தூதுன்னு சொல்லிட்டு நினச்சி அவங்க வந்து அந்த மக்கள் ஆச்சரியப்பட்டு அவர் இது பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை அவர் வந்து ஏற்றுக்க மாட்டாருன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி மால்தா வந்து அந்த அளவுக்கு ஃபேமஸ். அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இடத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் மால்தான்ற வார்த்தை பைபிள் மென்ஷன் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ தான் நான் சின்ன வயசில் படிச்சது. ஆக்சுவலாக சின்ன வயசில் நான் வந்து அந்த இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு வந்து நினச்சி பார்ப்பேன், எங்கெல்லாம் நம்ம எங்கேருந்து போவோம் எப்படி போவோம்னு சொல்லி யோசிக்கும் போது நீ கடவுளுடைய கிருபையில வந்து நாங்கள் வந்துட்டேன். ஸோ என்னன்னா அந்த தீவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது மால்டாவில். அந்த பிளேஸ் வந்து தனியாக ஒரு ராக் ஒன்று வச்சு அது சென்ட் பால்ஸ் ராக்னு வச்சிருக்காங்க, சென்ட் பால்ஸ் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டாங்க. ஆனால் அது வந்து அசஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. இங்கேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணிட்டு திரும்ப அங்கேருந்து 4 ஹவர்ஸ் நீங்கள் ட்ரெக்கிங் போகணும், வாக்கிங் போயிட்டு அப்போ தான் அந்த பாறையை பார்க்க முடியும். திரும்ப நீங்கள் 4 ஹவர்ஸ் வாக்கிங் பண்ணி திரும்ப வந்து டவுனுக்கு வந்துட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி 2 ஹவர்ஸ். ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் வந்து இதிலே போயிடுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக போயிடும். அட்லீஸ்ட் ஹாஃப் டே போய்டும்னு வச்சுக்கோங்களேன், ஹாஃப் டே மேலே போயிடும். ஆனால் நம்மளுக்கு வந்து அதெல்லாம் பண்ணணும்னா நம்மளுக்கு மினிமம் ஒரு வாரம் வேணுங்க மால்தா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம ரிலாக்ஸ்டாக பண்ணணும், எல்லா சைட்ஸையும் பிளேஸ் கவர் பண்ணணும். நான் வந்து எல்லா அந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸும் கவர் பண்ணணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக ஒரு வாரம் நம்ம ட்ராவல் பண்ணணுங்க. அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நம்ம லீவ் பிரச்சனை இருக்குது. ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம்னு சொல்லும்போது அது முடியாது. இல்லை நான் வந்து இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன், நான் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கேன், நான் வந்து ஒரு ட்ராவல் பிளாகராக இருக்கேன், நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதே தொழிலாக பண்ணுறேன், கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஊருக்கு போயிட்டு ஒரு மாதம் இருந்து நான் பண்ணலாம். அது ஒர்த் ஆக்சுவலாக. பட் எல்லாரும் முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு வந்து அந்த பாறையை போய் பார்க்கணும், அந்த ஐலண்டை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசை. அது வந்து அன்ஹாபிட்டட் ஐலண்ட் தாங்க, யாரும் வாழலை, மக்கள் போவாங்க பார்ப்பாங்க திரும்ப வந்துடுவாங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் பல அழகான இடங்கள் நிறையா இருக்குது. ஆனால் அதை போய் பார்க்கணுன்னா நம்ம நிறைய டைம் செலவு பண்ண தேவைப்படுது. அதனால் அங்கே போக முடியல, ரொம்ப ஷார்ட் டைம் இருந்ததுனால. ஒரு வேளை இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நான் போயிட்டு அங்கேருந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இதுதாங்க மால்தாவுடைய ஒரு இன்ட்ரடக்ஷன். எனக்கு வந்து சின்ன வயசில் ஒரு கனவு இருந்தது மால்தா வரணும்னு சொல்லிட்டு, அது இன்னைக்கு பழிச்சிருச்சுங்க. எனக்கு வந்து கனவாயிடுச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இங்கே பாருங்க ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அழகாக படுத்துட்டாருங்க. படுத்தே விட்டேன் ஐயா, தமிழ் படத்தில் சொல்லுவாங்களே டைலாக், படுத்தே விட்டேன் ஐயான்ற மாதிரி வந்து படுத்துட்டாருங்க அவர். எல்லாத்தையும் மறந்துட்டு ஏஞ்சி உட்காந்துட்டாரு. ஸோ ரிலாக்ஸ் பண்ணதுதான் வந்து, அதாவது நீங்கள் எங்கே வேலை செஞ்சாலுமே எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ரிலாக்ஸாக இருக்கணுங்க. அதான் அந்த அது இந்த ஊர் வந்து ஒர்த்து தான் உண்மையிலே, எல்லாத்தையும் மறந்துட்டு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு. இங்கே ஒருத்தர் பீர் குடிச்சுட்டு இருக்காரு பாருங்க.
Bon, allez, bon départ et tu me redis.
எனக்கு அதில் வந்து எனக்கு அந்த இதில் எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ், ஐ மீன் ஒரு பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கிடச்சிச்சு எனக்கு. ஆக்சுவலாக சின்ன வயசில் படித்த விஷயங்கள், நம்ம படித்த வரலாறு, இதுதான் வந்து எனக்கு வந்து பெரிய ஒரு லைஃப்பில் ஒரு பாசிட்டிவ், என்ன சொல்கிறது, ஒரு உந்து சக்தின்னு வச்சுக்கோங்களேன்.
கிளைமேட் அந்த மாதிரி வந்து இருக்குங்க. கிளைமேட் வந்து ரொம்ப மோசமாக இல்லை, பட் ஓகே. இப்போ வந்து நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்துன்னு வச்சுக்கோங்கன்னா ரொம்ப சுள்ளுன்னு அடிக்கும் வெயில். மூவ் ஆகினா இருக்கும்போது ஒன்றும் தெரியுதில்ல. இதுதான் மால்டாவுடைய bus. Win $10,000 Gree, buy a Gree win $10,000. <laughs> எல்லா ஊர்லையும் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. பை எ கிரீ ஏசி, ஏசியோட அட்வர்டைஸ்மெண்ட்டுங்க. Win $10,000, 10,000 sorry 10,000 euros. அதாவது மால்டாவில் இந்த கிளைமேட்டுக்கு நம்முடைய நாட்டை மாதிரி, நம்முடைய மாநிலத்தை மாதிரியே ஏசி இல்லாமல் இருக்க முடியாதுங்க. கண்டிப்பாக ஏசி தேவைப்படும். அந்த ஆடு போட்டிருக்காங்க. அந்த ஏசி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா 10,000 யூரோ வின் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சந்தோஷம் தான் உண்மையிலே. 10,000 யூரோன்றது மால்டாவில் யூரோப்பில் பெரிய காசுங்க. ஏன்னா சம்பாதிச்சிடலாம் 10,000 யூரோ. உங்களால் 10,000 யூரோ வந்து சேமிக்க முடியாது. அதுதான் cost renting, office, shops, apartments, garages. இந்த மாதிரி ஆடு இப்போ வண்டியில் ஆடு போடுற கலாச்சாரம் எல்லா ஊர்லேயும் இருக்குங்க. நம்ம ஊரில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. யாரோ ஒருத்தர் தேவைப்படுறவங்க அதை பார்த்து ஃபோட்டோ எடுத்து நம்பர் நோட் பண்ணி திரும்ப அவங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு, கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதான் இன்டென்ஷன். இன்றைக்கி மால்டாவில் லீவ் இல்லைங்க. இன்றைக்கி மால்டாவில் ஒர்க்கிங் டே தான். அதனால தான் வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்கள் ஆடு வச்சுருக்காங்க ஒரு travel agency. Cars, scooters, quad bikes, vans, jet ski, SUP boats, kayaks, paddle boats, open boats இதெல்லாம் ஆஃபர் பண்ணுறாங்க. ஆட் வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ நிறைய பேர் தேவைப்படும். இங்கே பாருங்க, அழகான சர்ச் இருக்குது. இந்த ஊரில் இவங்களுடைய கட்டடக்கலை பயன்படுத்தி கலாச்சாரம், பண்பாடு, அவங்களுடைய ஐடியாஸ் பயன்படுத்தி கட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சர்ச்சும் யூனிக்காக இருக்கும். இதுதான். அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் யூரோப்பில் நீங்கள் பார்க்குற விஷயம், நான் பார்க்குற விஷயம் என்னென்னா, என்னதான் பஸ்ஸு எல்லாமே இருந்தாலுமே கூடுமான வரைக்கும் மக்கள் நடந்தே ட்ராவல் பண்ண பார்ப்பாங்க, நடந்தே கவர் பண்ண பார்ப்பாங்க சைட் சீயிங் பிளேஸ். அது இன்னும் தனி சந்தோஷம். ஆக்சுவலாக பஸ்ஸில் போகிறது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் நீங்கள் நடந்து வந்து கவர் பண்ணும்போது அது தனி எக்ஸ்பீரியன்ஸுங்க. வேறு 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 லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் அது. ஆமாம், இதான் சான் கில்யான் பலூட்டா பஸ் ஸ்டாப்போட பேர். இங்கே நிற்கிற பஸ் பேரில் போட்டிருக்காங்க பாருங்க. 13, 13A, 14, 16, 110, 2, 202, 212, 222, 225, 211, N13, N2 212 போட்டு அந்த ஊரோட அந்த, அதாவது அந்த எந்த டேரக்ஷனில் போகுது, எந்த அந்த பஸ்ஸோட ஃபைனல் டெஸ்டினேஷன் அதை போடுறாங்க. அப்போ மக்களுக்கு தெரியும்.
அதை பேஸ் பண்ணி அவங்க பிளான் பண்ணலாம். பஸ்ஸோட டைமிங் போட்டிருக்காங்க பாருங்க. இது ரொம்ப காமன் தான். அதாவது இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் எந்தெந்த டைமிங்ஸு, ஹாலிடேஸ், வீக்கெண்ட்ஸ் என்ன டைமிங்ஸ் சொல்லி போட்டிருக்காங்க பாருங்க. அதுதான் ஜஸ்ட் காமன் திங்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி, என்னோடய பழைய வீடியோ சொன்ன மாதிரி, இந்த மால்தாவில் ஓடுற பஸ்ஸில், அந்த பஸ் மால்தா இயக்கிற அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா 80% இந்தியன்ஸுங்க. இதுதான். எல்லா பஸ்லேயும் வந்து ஏசி பை டிஃபால்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏசி இல்லாமல் நம்மளால உட்கார முடியாது, ஏன்னா ஃபுல்லாக க்ளோஸ்டு. ஸோ ஏசி டிஃபால்ட்டாக இருக்கும். நிறைய மக்கள் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வந்து கன்சல்டன்சி மூலமாக ஏறக்குறைய 7.5 லட்சம் 8 லட்சம் காசு கட்டி வேலை வாங்கியிருக்காங்க. நான் சில பீப்புள் வந்து நான் மீட் பண்ண நேற்று, நான் தனியாக வீடியோவில் போடுறேன். அவருடைய கதையை கேட்டால் ரொம்பவும் சோகமாக இருக்குங்க. அவங்க கன்சல்டன்சியில் காசு கட்டி வந்திருக்காங்க. சில பேருக்கு தான் அமையும், சில பேருக்கு வந்து அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிடுவாங்க, அந்த இது கிடைக்காது, பர்மிட் கிடைக்காது. நிறைய சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த காசு திரும்ப வராது அவங்களுக்கு. ஸோ ஒரு 8 லேக்ஸ் பே பண்ணியிருக்காரு, வந்துட்டாரு, பரவாயில்ல, சம்பாதிச்சாருன்னு வச்சுக்கலாம். பட் ஆனால் யோசிச்சு பாருங்க, வராதவங்களுக்கு நிறைய கன்சல்டன்சி காசை வாங்கிட்டு ஏமாத்திடுவாங்க அவங்க நிலமை. அதனால் ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா சராசரி சம்பளம் 800 யூரோ அங்கே மாதத்துக்கு. நம்ம ஊரில் 80,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன், 70,000 80,000 ரூபாய் வரும், அவ்வளோதான். அதில் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிட்டு ரொம்ப ஒரு கஷ்டமான வாழ்க்கை வாழ்கிறாங்க. எல்லாம் மிடில் ஏஜ் மென் தான். அதில் காசு சேவ் பண்ணி ஓவர் டைம் பார்த்து பார்ட் டைம் வேலை செஞ்சு அவங்க வீட்டுக்கு காசு அனுப்பணும். அழகாக இருக்கு பாருங்க வீடு. முன்னாடி பிளான்ட்லாம் வச்சு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். அதாவது வீட்டு முன்னாடி மட்டும் இல்லைங்க, வீட்டு ஜன்னல்லே வந்து பூ வச்சிருப்பாங்க, அழகாக இருக்கும் அது. ஸோ அதை அனுப்புகிறாங்க. ஸோ அவங்க என்னென்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் இருக்கணும்னு ஆசை கிடையாது. ஏன்னா அவங்களால ஃபேமிலியை வச்சு அஃபோர்ட் பண்ண முடியாது. ஸோ ஒரு அஞ்சு வருஷம் வேலை செஞ்சாலும் நான் வேலை செஞ்சுட்டு திரும்ப ஊரோட போயிடுறேன், அதான் அவங்க நோக்கமாக இருக்கும். பாருங்க, இந்த வியூ சூப்பராக இருக்குது. இன்னைக்கு 8:50க்கு 8:30க்கு எனக்கு ஃப்ளைட்டு. ஸோ அது வரைக்கும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு ஒரு 6 மணிக்கு கிளம்புனா கரெக்டாக நினைக்கிறேன். ஆல்ரெடி போர்டிங் பாஸ்லாம் பிரிண்ட் பண்ணிட்டேன், செக்இன் பண்ணியாச்சு, ஆன்லைன் செக்இன் பண்ணியாச்சு. நான் பார்க்குங்க, நல்லா நிழல் தரும் மரங்களை வச்சுருக்காங்க, வச்சு மக்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த வெயிலும் ஒருத்தர் ஓடுறாருங்க, இந்த வெயிலும் ஓடுறாருங்க. ஈவினிங் ஓடலாம், இந்த வெயிலும் ஓடுறாரு பாருங்க. கஷ்டம், இந்த வெயில் நடக்கிறதா கஷ்டம், ஓடுறதும் கஷ்டங்க. Do not feed the pigeons. இங்கே ஒரு சிலை இருக்குது பாருங்க.
ஸ்ரீ சின்மாய். இந்த ஸ்ரீன்ற வார்த்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குங்க. ஸ்ரீன்ற வார்த்தை நம்ம ஊரில் யூஸ் பண்ணுவாங்க. Dreamer of world peace, ambassador of peace for Malta, founder of the Sri Chinmoy Oneness Home Peace Run. Only the peace dreamers, peace lovers and peace servers can transform the world. Sri Chinmoy. இவரை பற்றி ஆராய்ச்சி பண்ணணும். இது தெரிஞ்சு ஏதாவது இந்தியன் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா, இல்லை இந்தியாவில் பிறந்த ஒரு படம்னு சொல்லிட்டு டவுட்டாக இருக்குங்க. Okay. The fruit of silence is prayer. The fruit of prayer is faith. The fruit of faith is love. The fruit of love is service. The fruit of service is peace. Saint Mother Teresa. Join with millions worldwide. Hold the peace torch and make your wish for world peace. UNESCO Club Malta. Albert V. Rutter, founder. Peace brings joy, happiness and unity. Let us make a difference and make dreams come true for ourselves and for others by working for peace for the good of all mankind. படிக்கிறது கஷ்டமாக இருக்குங்க கொஞ்சம், அந்த சன்னு ஸ்டார்ச்சிங்காக இருக்கிறதுனால. ஓகே, சரிதான் சொல்லியிருக்காங்க. பீஸ் பற்றி நிறையா விஷயங்கள், நிறைய அன்னை தெரசா உட்பட பல பேர் சொன்னதை அங்கே போட்டிருக்காங்க. இதுதான் இவருடைய வரலாறு. எனக்கு தெரியல, நான் ஆராய்ச்சி பண்ணணும், நெட்டில் படிக்கணும். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க அவருடைய வரலாறு, அவருடைய மோட்டிவ். பறவைகளுக்கு உணவளிக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லி போர்டு போட்டிருக்காங்க. ஓ my God. அதாவது பறவைகளுக்கு உணவளிக்காதுன்னு சொல்லிட்டு அதை விட்டுறல. யாராவது பறவைகளுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா 7 யூரோ வரைக்கும் ஃபைன் போடுவாங்களா அவங்க லா படி. 7 யூரோ பெரிய காசுங்க. பரவாயில்ல, ஜெயிலில் போடல, அது சந்தோஷம். அது காரணம் இருக்குங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பறவைகளுக்கு வந்து செட் ஆகாம போகலாம். அப்படி இருக்கும்போது அது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டுனா அது மற்ற பறவைலாம் பறந்து மற்ற பறவைலாம் பறந்து பரவி அந்த பறவை இனமே வந்து முழுக்க பாதிக்கப்படும். மொத்தமாக டோட்டலாக மசாக்கர் மாதிரி டோட்டலாக இறப்பு ஏற்படும். ஏன்னா எஸ்பெஷலி பீஜியன்ஸ், ஒரு பீஜியனுக்கு வந்தால் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் வந்துருங்க. அதனால் அவங்கள காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம் தான் அது. ஆக்சுவலாக பறவைகள் உணவு வந்து அது பார்த்துக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம கொடுக்குற உணவு அதுக்கு செட் ஆகாமன்னு தெரியாது இல்லை, அது பசியில் சாப்பிட்டுடும். ஆனால் பின்னலைகள் படும் மோசமாக இருக்கும். ஏதோ ரிப்பேர் ஒர்க் போயின்னு இருக்குது. இப்போ நல்லா ஒரு ஷெல்டர் வச்சுருக்காங்க. நைட்டில் நல்லா இருக்கும். நைட்டில் படமாக உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் இந்த பார்க்கு. பாருங்க, அந்த எட்டில் போய் உட்காந்து பேசின்னு இருக்காங்க. கொஞ்சம் நல்லா இருக்குங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ். ஆக்சுவலாக இவங்க எல்லாருமே வேலை செய்கிறவங்க தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் லைஃப் இருக்கும். அந்த ஊரில் வந்து ரிலாக்ஸாக ஒரு வாரம் என் ஃபேமிலியோட என்னோடய பார்ட்னரோட இருக்கன்றது சந்தோஷம். தனியாக இருந்தாலும் வந்து தனி சந்தோஷம் தாங்க அது.
ஸோ ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் தொடர்ந்து சேனலில் வரும். குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? உங்கள் வீட்டில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்னுடைய சேனல் ரெஃபர் பண்ணுங்கள். நல்ல ஒரு படிப்பினையாக இருக்கும். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Take care. Bye bye.